உங்களுடைய பல்வேறு நடவடிக்கைகள் உங்கள் வரலாறு எல்லாம் என்னை பெரிய அளவிலே மனதிலே நிலைத்து நிற்கின்றது உங்களுக்கு முன்னால் இப்பொழுது நான் சில முக்கியமானவற்றை சொல்ல இருக்கின்றேன் Today, there is an ideological war taking place in India. Uh, why don't you come? To it's, it's windy, so it's difficult to translate. You translate that. ஒரு மிகப்பெரிய தத்துவ போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பிகாஸ் சூன் இஸ் கம் இன் இண்டியா நரேந்திர மோடி actually it is Adani government. It should be called the Adani government not the Narendra Modi government.